உங்களுடைய ஒரு நீண்டகால எதிர்பார்ப்பு. இந்த விடயம் என்னால் நடந்ததல்ல. இது நாங்கள் முதன் முதல் எங்களுடைய தவிசாளர் சத்தியவர்தன் ஐயா அவர்களோடு பேசி நாங்கள் நெடுந்தீவு மகா வித்தியாலயத்தினுடைய ஒரு அவசர தேவையை பூர்த்தி செய்வதற்காக 1 மில்லியன் ரூபாவை இம்முறை யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு எனக்கென ஒதுக்கப்பட்ட 9 மில்லியனில் 1 மில்லியனை நெடுந்தீவு மகா வித்தியாலயத்துக்கும் இன்னொரு மில்லியனை சங்கத்தினுடைய நெடுந்தீவு பல்நோக்குற சங்கத்தினுடைய வள்ளத்தை திருத்துவதற்காக 1 மில்லியனுமாக 2 மில்லியன் ரூபாக்களை நான் ஒதுக்கீடு செய்திருந்தேன். அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க அவரும் ஏனைய உறுப்பினர்களோடு பேசி அதனை கோரிக்கையாக முன்வைத்திருந்தார். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை வந்தது என்னென்றால், உற்பத்திகளை வெளிக்காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த பாடசாலைக்கான நிதியை பயன்படுத்த முடியாத ஒரு சட்ட பிரச்சனை இருந்தது. அதனால் அந்த பணத்தை ஏதோ ஒரு உற்பத்தி துறையிலே ஈடுபடுத்துவதற்காக எங்களுடைய கௌரவ தவிசாளர் அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க அந்த பணம் நெடுந்தீவு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய சமாசத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அப்பொழுது இருந்த பிரதேச செயலாளர் அவர்களும் இதற்கு பூரணமான ஒத்துழைப்பினை தந்திருந்தார். அவரும் அதனை முயற்சி செய்து செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வமோடு இருந்தார். இப்பொழுது வந்திருக்கின்ற எங்களுடைய பிரதேச செயலாளரும் செய்து முடிப்பதிலே உங்களோடு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார். இந்த கடற்கரை ஓரத்திலே உங்களுடைய தேவைக்காக இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டிருப்பது இப்பொழுது பேசிய உபதலைவர்களும் சொன்னார் இதனுடைய முக்கியத்துவத்தை. ஆகவே அன்போடும் மதிப்போடும் உங்களிடம் இந்த கட்டிடத்தை இன்று நாங்கள் கையளிப்பதில் பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இது ஒரு தனிநபருடைய காசு அல்ல, இது ஒட்டுமொத்தத்தில் மக்களுடைய வரிப்பணம், உங்களுடைய வரிப்பணமும் தான். எல்லோருடைய கூட்டு முயற்சியும் இந்த கட்டிடம் கிடைத்திருக்கிறது. தனியாக ஒரு ஸ்ரீதரன் சிவஞானம் என்ற பெயரை நீங்கள் பொறிக்க தேவையில்லை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து, நீங்களும் நாங்களும் சேர்ந்து இந்த கட்டிடத்தை அமைத்திருக்கிறோம் என்ற பெருமையோடு இது எங்களுடையது என்ற அந்த உரிமை உங்களிடம் இருந்தால் நிச்சயமாக இந்த கட்டிடத்தை இன்னும் நீங்கள் வளமாக பயன்படுத்துவீர்கள். ஆகவே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மிக முக்கியமாக உங்களுடைய நெருக்கடிகள் ஏராளம். தம்பி உரையாற்றும் பொழுது சொன்னார், இந்த கூலர் பிரச்சனை, பாலத்திலே கட்டுகின்ற பிரச்சனை, இங்கே கடத்தொழிலாளர்கள் எதிர்கொள்ளுகின்ற பாரிய விளைவுகளை சொல்லியிருந்தார். நாங்கள் அதிகமாக நான் அதனை கவனத்திலே எடுக்கிறேன். என்னால் முடிந்தவரை அதற்கான ஏதோ ஒரு வகையிலான உதவியை உங்களுக்கு ஆற்றுவதற்கு நான் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளோடும் உரையாடி அதற்கான தீர்வுகளை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றேன். அதே நேரம் கடத்தொழிலாளர்கள் இங்கே கடுமையான நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். 6 சங்கங்களுடைய தாய் சங்கமாக, கூட்டுச் சங்கமாக இருக்கிற சமாசம் எல்லோரையும் வழிநடத்துகின்ற ஒரு பெரிய சங்கம். ஆகவே இந்த சமாசத்திற்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. அந்த பொறுப்பை நீங்கள் சரியாக ஆற்றுகிறீர்கள், எல்லோரையும் அரவணைத்து செல்லுகின்றீர்கள். அதனால் நாங்கள் உங்களை மதிப்போடும் மரியாதையோடும் பார்க்கிறோம். குறிப்பாக உங்களுடைய தேவைகள் ஏராளம், ஆனால் நாங்கள் செய்வது ஒரு சிறு துளி. இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் அநேகமாக உண்டு. கடந்த தேர்தல் காலத்தில் கூட நான் இந்த ஒழுங்கையிலே வந்து உங்களோடு உரையாடி இருந்தேன். ஒரு கூட்டம் கூட இந்த கடற்கரையிலே நாங்கள் செய்திருந்த நாங்கள், எனக்கு நல்ல ஞாபகம் உண்டு. அதே போல் உங்கள் எல்லோரோடும் பேசுகின்ற கதைக்கின்ற வாய்ப்புகள், அடிக்கடி உங்களை சந்திக்கின்ற வாய்ப்புகள் கிடைத்து. இங்கே இயேசு அண்ணன் இருக்கிறார், அடிக்கடி மெக்கல் அண்ணன் ஏதாவது சொல்லி என்ன பேசி கொண்டிருப்பார். அவருக்கு சொல்லுங்கள் என்ன பேச வேணாமன். அவர் தான் அடிக்கடி ஏதாவது எடுத்து அந்த தேவை இந்த தேவை என்று ஏதாவது ஒன்றை சொல்லுவார். இப்போ அவர்கள் எல்லாருமே நீங்கள் சேர்ந்த முயற்சி தான் இது கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்னும் தொடர்ந்து, நான் மட்டுமல்ல, எங்களுடைய தவிசாளர், உபதவிசாளர், கௌரவ உறுப்பினர்கள், இங்கே கூடியிருக்கிற நாங்கள் எல்லோரும், எங்களுடைய பிரதேச செயலாளர் எல்லாரும் நாங்கள் கூட்டாக இயங்கினால் இன்னும் பல மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர முடியும். அந்த மாற்றங்களை நோக்கிய நகர்விலே இது ஒரு நல்ல அத்தியாயம். நான் நினைக்கிறேன் 2026ஆம் ஆண்டிலும் எங்களுக்கு ஒதுக்கப்படுகிற நிதியில் ஏதோ ஒரு வகையில் நெடுந்தீவு மண்ணிலே இருக்கின்ற தேவைகளில் பூர்த்தி செய்வதற்கான என்னுடைய முயற்சிகளை மேற்கொள்வேன் என கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நாள் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள்.